அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 3 2020 2025இல் இயல் 4 ஆனந்தம் விளையும் பூமியடி அந்த பாடத்துக்கு உண்டான பதில்களை பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது ஒரு 4 ஆட்டங்கள் கொடுத்துட்டு அதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிறது வந்து ஒரே வண்ண துணியை தலையில் கட்டி ஆடுறது, ரெண்டாவது இருக்கிறது அழகான கரகத்தை தலையில் வைத்து ஆடுவது, மூன்றாவது பரத உடை இணைந்து முத்திரை காட்டி ஆடுதல், நான்காவது வந்து ஆனந்தமாய் கைகளை தட்டி கும்மி அடித்தல். அடுத்து வந்து முதல் எழுத்தை ஃபஸ்ட்டு மாற்றணும், அடுத்து வந்து இதிலிருந்து இரண்டாம் எழுத்தை மாற்றணும், அடுத்ததுலேருந்து மூன்றாம் எழுத்தை மாற்றணும். சரிங்களா? அந்த மாதிரி மாற்றி வார்த்தைகளை உருவாக்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதே போல் உருவாக்கியிருக்கோம். இதே மாதிரி பல வார்த்தைகளை நம்ம உருவாக்கலாம், பல விதமான வழியில் உருவாக்கலாம். உங்களுக்கு தகுந்தாற்போல் மாணவர்கள் அவர்களுக்கு தகுந்தாற்போல மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள், ஒரே எழுத்தில் முடியும் சொற்கள். அ அறிவில் அறிஞர்கள், இ இந்தியா இணைந்து, டி தேசமடி பூமியடி போற்றிடடி காத்திடடி. இந்த மாதிரி முடிகிற சொற்களை எழுத வேண்டும். அடுத்து வந்து படிப்பேன் விடையளிப்பேன். மேலே வந்து அதாவது புலியாட்டம், அடுத்து வந்து மயிலாட்டம், அடுத்து வந்து கரகாட்டம், கும்மியாட்டம், அடுத்து வந்து பொம்மலாட்டம் பற்றி கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த மேலே படித்தவற்றை வைத்து கீழே உள்ள கேள்விகளுக்கான பதில்களை நம்ம எழுத வேண்டும். அடுத்து பார்த்தா புத்தகத்தில் தேடி எழுதுறது. புத்தகத்தில் நம்ம அந்த பாடத்தில் ஆனந்தம் விளையாடும் பூமியடி பாடத்தில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த பாட்டிலிருந்து இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகளுக்கான பதில்களை நம்ம தேடி ரொம்ப எளிதாக எழுதலாம். இது மட்டும் கொடுக்கல, நம்ம பார்த்து எழுதணும். நெஞ்சம்னா என்ன உள்ளம், பாவலர்னா புலவர், துன்பம்னா இன்னல், தேசம்னா நாடு, அன்னை தாய். இது மட்டும் நம்ம சொந்தமாக எழுத வேண்டியது வரும். சரிங்களா? ரைட். அடுத்ததாக படிப்பேன் சுவைப்பேன் ஒரு சின்ன நகைச்சுவை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதற்குண்டான விடை கீழே எழுதுகோள்னு எழுதியிருக்காங்க. நம்ம பென்சில் போட்டிருக்கோம், எழுதுகோள் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிங்க. அதே மாதிரி இதற்குண்டான விடைகள் நீச்சல் மற்றும் கோலம் அழிந்துவிடும். இந்த ரெண்டுக்கு உண்டான விடை இங்கே இருக்குது பாருங்கள். நீச்சல், கோலம் அழிந்துவிடும். அதற்கான விடைகள் அங்கேயே கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நகைச்சுவை படிப்பேன் சுவைப்பேனுக்கு உண்டான விடைகளை அங்கேயே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து மணியடி, அடுத்து வந்து மழைக்காலம், அதுவும் விடைகள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. தான் இங்கே விடை கொடுத்துருக்காங்க. அடுத்த கதையை படிப்பேன் எழுதுவேன். ஒரு சிறிய கதை கொடுத்துட்டு அந்த கதையின் கடைசியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறாங்க. இந்த 2 பக்கத்திற்கு உண்டான ஒரு கதையை கொடுத்துட்டு கதையின் கடைசியில் வந்து என்ன செய்திருப்பான் அப்படின்னு கேட்குறாங்க. உணவு இல்லாத ஒரு மனிதருக்காக என்ன பண்ணியிருப்பான், உணவை வரைந்திருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுகிறோம். அடுத்தாக இதை வந்து படிக்கணும், விரைவாக படிக்கணும். படித்து முதல் தடவையில் எவ்வளோ நேரத்தில் படிச்சீங்க, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காவது முறை, ஒவ்வொரு முறையும் எவ்வளோ நேரத்தில் படிச்சீங்கன்னு எழுதணும். அதே மாதிரி இதுவும் அப்படி தான். இதை படிச்சுட்டு முதல் முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காவது முறை தவறு இல்லாமல் எவ்வளோ விரைவாக படித்தீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதணும். சரிங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படிப்பேன் மின்னுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி பிரித்து படிக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. மே கம் மேகம், சே வல் சேவல், மொட்டு மொட்டு, கே ட எம் கே டயம் கேடயம், மேற்கு மேற்கு, இந்த மாதிரி படித்து பிரித்து பிரித்து படிக்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு பெரிய அட்டவணை கொடுத்து அதிலிருந்து உயிருள்ள பொருட்கள் எவை, உணவுப் பொருட்கள் எவைன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், அதிலிருந்து தேடி பார்த்து உயிருள்ள பொருள்களையும் உணவுப் பொருள்களையும் தேடி எழுதணும். அடுத்து வந்து இந்த பாடல்களை படிக்கணும். படித்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒருத்தரை மாற்றி ஒருவர் பாடிக்கொள். நானே செய்வேன். ஃபஸ்ட்டு ஒன்று வாழ்ந்திடவே என்னும் சொல்லில் உருவாகாத சொல் வாழ்ந்திடலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து ஆனந்தம்னா அதுக்கு வந்து பொருந்தாத சொல் வந்து வருத்தம். ஒத்த ஓசையில் அமையாத இணை அப்படின்னா வாழ்ந்து போற்றி. அடுத்து வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பேச்சு போட்டியில் சங்கர் சிறப்பாக பேசினான் அப்படின்னு வரும். அடுத்து வந்து தொடரில் அமைத்து எழுதுக. நீங்கள் உங்கள் விருப்பம் போல் பல விதமாக தொடரில் அமைத்து எழுதிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களை சொல்லி எழுத வைக்கிறோம். குழலி கற்றுக்கொள்ள நினைத்த நடனம் எதுனா கரகம். சரிங்களா? கைகளை தட்டி ஆடுவது கும்மி. சாரி, கரகம் வராது. கைகளை தட்டி ஆடுவது என்ன வரும்? கும்மி தான் ஆடுனாங்க, கரகம் இல்லை. கும்மி அடித்தார்கள், கும்மி தான் வரும். அடுத்து இந்த பத்தியை படிக்கணும். இந்த பத்திக்கு உண்டான கேள்வி அப்படின்னா அன்பும் மகிழும் எந்த நிகழ்ச்சியை பார்த்தார்கள்னா கல்வி நிகழ்ச்சியை பார்த்தார்கள். தொலைக்காட்சி ஒளிபரப்பான நிகழ்ச்சி பாதியில் நிறுத்தப்பட்டது வந்து எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட்டது. அடுத்து வந்து மகிழனின் தாத்தாவின் படகு உடைந்தது ஏன்னா எச்சரிக்கையை அலட்சியம் செய்தது. மகிழனின் தாத்தா வருத்தப்பட என்ன காரணம்? அவன் சொன்னால் அதை கேட்காம அவர் போனார், படகு உடைந்து அதனால் வந்து வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா ஐ செய்யலாமே. சரிங்களா? இதில் வந்து யாருக்கு என்ன பிடிச்சிருக்குது, அவங்க என்ன செய்கிறாங்க, அது வந்து நாய்க்குட்டி வளர்க்கும் செல்லம்மா, வானில் ஆர்வம் கொண்ட வானவி, அடுத்து வந்து ஓவியம் வரையும் ஓவியா, உணவு உண்ணும் தீரன் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பொருட்காட்சிக்கு போனால் எங்கே போவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எங்கே போவாங்க, அவங்க விருப்பம் என்னவோ அதற்குத்தான் போயிருப்பார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பேர் எழுதணும். சரிங்களா? அடுத்து வந்து தீரனுக்கு பசியாக இருக்கிறது, உணவு தயாரிக்க நினைக்கிறான். என்ன பண்ணணும், அவன் வந்து சமைக்காமல் சாப்பிட்ணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, வெஜிடபிள் சேலட், காய்கறி கலவை இப்படி சேர்ந்து எழுதியிருக்கிறோம். நீங்கள் ஃப்ரூட் சேலட் கூட எழுதலாம், பழக்கலவை கூட எழுதலாம். அடுத்து வந்து பொருட்காட்சி உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை பற்றி எழுதுங்களேன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதுவது போல் மாணவர்கள் தங்கள் விருப்பம் போல் எழுதி கொடுக்கணும். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.